வாவ், அழகான இடங்க. பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க. அந்த சைடு இந்த சைடு எல்லாம் நடுவில் பனை மரங்கள், எனக்கு கிணறு உண்டு, பொது கிணறு உண்டு. வாவ், ஓ my God, இங்க பாருங்க எவ்வளோ பெரிய பில்டிங் உண்டு. ஆனா அப்படியே கை விட்டுக்கிறாங்க. ஏ ஓ my God, ரொம்ப பெரிய பில்டிங் ஒன்றுங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வீடா இல்லாட்டி கடை தெருவான்னு கூட தெரியல, ரொம்ப பெரிதா இருக்குங்க பாருங்க. அப்படியே காடால சூழப்பட்டிருக்குது இந்த இடம். அப்படியே பெரிய மதில் கொண்ட ஒரு வீடுங்க. வீடுன்னு தான் நினைக்கிறேன். ஆமா, வீடு கொஞ்சம் பெரிய கோயில் போல இந்த காரை நகர்ல. ஆமா, karainagar தனியார் பஸ் உரிமையாளர் சங்கம் அப்படி சொல்லி. இந்த சைட்ல karainagar இந்து கல்லூரி தேசிய பாடசாலை, கொஞ்சம் பெரிய ஸ்கூல் ஒன்றா இருக்கு இந்த இடத்துல. இங்க ஹார்ட்வேர் எல்லாம் கூட இருக்குங்க பாருங்க. மண்டையும் ரெண்டு வகையான மண் இருக்கு. இது ஒரு ஹார்ட்வேர், இந்த சைட்ல ஹார்ட்வேர். கூரைகள்ல வந்து ரெட் கிராஸ் நிக்குது. இலங்கை தென் சிலுவை சங்கத்தால கொடுக்கப்பட்ட அந்த வீடு, கட்டி கொடுக்கப்பட்ட வீடு எல்லாம். வணக்கம் உறவுகளே, நான் உங்களோட அரிஷாடெல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறேன் நம்புறேன். புதிய ஒரு காணொலியில் சந்திக்கிறதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். அதாவது ஊர்காவத்துறையில் இருக்கிறேன். இந்த ஊர்காவத்துறையிலையும் காரைநகருக்கு படகு மூலமாக தான் போகிறோம். படகுனா பாலம் மூலமாக தான் போகிறோம். போயிட்டு அந்த காரைநகரில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அப்படின்னா வாங்க வீடியோவில் போகலாம். இந்த வீடியோ வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைத்துக்கொள்ளுங்க. ஓகே, நாங்கள் வந்து இப்போ ஊர்காவத்துறை படகு துறைக்கு வந்துட்டோம். இந்த ஊர்காவத்துறை படகு துறையில் நிறைய படகுகள் காணப்படுது பாருங்க இந்த இடங்கள்ல. இப்போ இந்த பாலம் சொல்லக்கூடிய இந்த இதால தான் நாங்கள் போகிறோம். அப்புறம் அந்த காரை நகர்லேருந்து வர மக்களால் இதில் வந்துக்கிறோம். இப்படியே எடுத்து போகணும். இது வந்து பாலம் அந்த காலங்களில் இருந்துச்சு, இதை பயன்படுத்திட்டாங்க. இல்லாட்டினா போட்டோனில் தான் போவோம். ஆனால் இப்போ புதுசாக இதில் போகிறோம். இந்த தீவுகளுக்கு இடையிலான அந்த படகு, அதே போல் லோஞ்சில் போகிறதுல இந்த ஊர்காவத்துறையிலேருந்து கைட்ஸுக்கு வந்து 5 நிமிடங்கள் தான் பயணம். சின்ன ஒரு தூரம் ஒன்று தான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாலத்தில் தான் போகிறோம். இதில் வந்து ஒரு கேபிள் ஒன்று நிற்கிது பாருங்கள். இப்போ இங்கிருந்து தொடங்கிட்டோம். கேபிள் இருக்குது பாருங்கள். கேபிள் வந்து அந்த சைட்லேருந்து, அதாவது காரை நகர்லேருந்து அப்படியே வருது. அந்த கேபிள் தான் ரோலாகி ரோலாகி இந்த பாதை வந்து அப்படியே வைத்து கொண்டு பாருங்க. எல்லா தீவுகள்லையும் வந்து நாங்கள் போன நைனா தீவாக இருக்கட்டும், மணலை தீவாக இருக்கட்டும், எழுவை தீவாக இருக்கட்டும், எல்லா தீவுகளுக்கும் வந்து அந்தந்த தீவுகள்லேயே வந்து மின் பிறப்பாக்கி, அதே போல் சூரிய ஒளி, அடுத்து காற்றாடிகள் மூலமாக மின்சாரத்தை எடுத்து இருந்தாங்க, கரண்ட் எடுத்து இருந்தாங்க. ஆனால் இந்த காரைநகர்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு வந்து இப்படியே கம்பி மின்கம்ப வேலியல் வந்து வருது அப்படின்னு சொன்னால் ஊர்காவத்துறையிலிருந்து காரைநகருக்கு அப்படியே மின்கம்பி வேலி மின் கம்பத்தினூடாக வந்து மின்சாரத்தை வந்து இங்கே வழங்குறாங்க. அது கொஞ்சம் எல்லா தீவையும் இல்லை, இந்த தீவில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஓகே பரவாயில்ல, நாங்கள் இன்னைக்கு இருக்கிற இந்த பாதையினூடாகத்தான் ஊர்காவத்துறையிலேருந்து இந்த காரைநகருக்கு வந்திருந்தோம். அது வந்து ஆர்டிஏவால் செய்கிறாங்க. அப்படின்னா சல்லி எதுவும் எடுக்கலை, ஆனால் இதே நீங்கள் போட்டில் வாரீங்கன்னு சொன்னால், பைக் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னால் அந்த ஊர்காவத்துறையிலேருந்து காரைநகருக்கு 100 ரூபா வந்து ஃபுல்லாக எடுக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்கள், பெரிய படகுகள் நிறைய இருக்குது. அப்படின்னா மீன்பிடி படகுகள் ஒன்று இருக்குது, இன்றைக்கி பெரிய படகு ஒன்று இருக்குது. அதே போல் இந்த படகு இன்னைக்கு இருக்கிற இந்த படகு வந்து கடந்த காலங்களில் யாழ்ப்பாணத்தில் மிகவும் பரவலாக பேசப்பட்ட ஒரு படகு தான். என்ன படகுன்னு உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். அப்படின்னா இந்த இடத்துல இருப்போம். இன்னைக்கு ஒரு அண்ணா வந்து மீன்பிடி படகுல ஈடுபட்டு கொண்டிருக்கிறார், மீன்பிடி வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். சின்ன படகுல. இன்னைக்கு பெரிய படகுகள் இருக்குது. எழுத்தாரகைன்னு சொல்லக்கூடிய வடம், வடதாரகை தென் தாரகை எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இது வந்து பாருங்க, எழுத்தாரகைன்னு சொல்லி ஒரு பெரிய படம் உண்டு. எதுக்கு பயன்படுத்தப்பட்டேன்னு தெரியும். இப்போ உள்ளுக்கு போக மேலே அதே போல் பாவனையில் இல்லை இந்த எழுத்தாரகைன்னு சொல்லக்கூடிய இந்த படகு உச்சலச்சடைன்னு போட்டிக்குது பாருங்க. எழுத்தாரகைன்னு சொல்லக்கூடிய அந்த படகு தான் இது. இது மீன்பிடி படகு உண்டு. ஓகே, அப்படின்டா காரைநகர் உள்ளுக்கு போயிட்டு என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். கடலோர காற்படை இருக்குது. அப்படியே என்ட்ரி ஆகலே இருக்கிற இடங்கள் தான் இது. கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த் அவர்களின் பன்மவர்த்தனையிலிருந்து நிர்மாணிக்கப்பட்டதுன்னு சொல்லி. அதே போல் இன்னைக்கு வந்து கடற்படைக்குரிய பிரதேசத்தில் அனுமதி என்று உச்சல் தடைன்னு சொல்லி போட்டிக்குது. அதே போல் இங்கே பாருங்க, karainagar கைட்ஸ் ஃபெரி சர்வீஸ்ன்னு சொல்லி டைம் டேபிள் ஒன்று போட்டிக்கிறாங்க. இந்த டைமில் தான் இந்த இடத்துல இருக்குது பாருங்க. காலையிலேயே 6:50க்கு ஸ்டார்ட் ஆகுது ஊர்காத்துறையிலிருந்து. அப்படி ஈவினிங் 5:30 வரங்காட்டியும் அதாவது ஊர்காத்துறையிலிருந்து லாஸ்ட்டுக்கு வந்து 5:30 இருக்குது. காரைநகர்லேருந்து 5:45 இருக்குது. சாட்டர்டே சண்டேயும் அதே மாதிரி 4:30யோட முடியுது ஊர்காத்துறையிலேருந்து. பாருங்கள், இந்த போட்டை பார்த்துக்கொள்ளுங்க. இந்த இடங்களுக்கு வரவங்க சிலோன் நொன் போட் யார்ட். இது வந்து அந்த போட்டெல்லாம் செய்கிற இடங்கள், போட் யார்ட்னு சொல்லுவோமே அந்த இடங்கள். எனக்கு ஒரு சின்ன கோவில் ஒன்று இருக்குது, போட் யார்ட். அந்த போட் யார்டால தான் அந்த கடந்த காலங்களில் பரவலாக பேசப்பட்ட அந்த போட் துறைக்கு சொந்தமான இதை கட்டியிருப்பாங்க போல். இதால் போயிட்டு பார்க்கலாமோ தெரியாத. ஓகே, சும்மா போயிட்டு பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இல்லை, சிலோன் போட் யார்டுன்னு சொல்லிக்குது. karainagar பெரிய ஒரு இடம் ஒன்று தான் இது. பாருங்க, ஃபுல்லாகவே போட் யார்டு.
இப்படி இந்த இடங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஓ, என்னங்க புதுசாக இருக்குது பாருங்க. இன்னைக்கு குடியிருப்புகள் அதே போல் கைவிடப்பட்ட நிலையில் வீடுகளும் காணப்படுதுங்க பாருங்க. இன்னைக்கு குடியிருப்பு தொடர்கள் அப்படியே இருக்கு. இந்த இடங்கள்ல கைவிடப்பட்ட நிலையில வீடுகளும் காணப்படுது. இன்னைக்கு அப்படியே ஒரு வெட்ட வெளி ஒன்று மாதிரி தான் காணப்படுது பாருங்க இந்த இடங்கள்ல. பாருங்க, ஆடுகள் கால்நடைகள் எல்லாம் இந்த இடங்கள்ல இருக்கு. அந்த ரவுண்ட் ரவுண்டா விளங்குறதுல வந்து தண்ணீர் சேகரித்து வைப்பாங்க அந்த இடங்கள்ல. அப்படின்னா அந்த இதுல நெய்தல் ஒன்னாம் ஒழுங்கைன்னு சொல்லி ஒரு ஒழுங்கை பாருங்க. இந்த செக்டர்ல இருக்கிற எல்லா வீடுகளுக்கும் வந்து அந்த ஒரே மாதிரி வீடுகளை நிர்மாணிச்சு கொடுத்து அந்த கூரைகளில் வந்து ரெட் கிராஸ் நீக்குது. இலங்கை தென் சிலுவை சங்கத்தால கொடுக்கப்பட்ட அந்த வீடு, கட்டி கொடுக்கப்பட்ட வீடுகளான எல்லா கூரைகளையும் வந்து ரெட் கிராஸ் ரெட் கிராஸ்னு அடிச்சிருக்கு. அப்படின்னா தென் சிலுவை இதால வந்து இது வந்து ஃபுல்லாக செஞ்சு கொடுத்துருக்காங்க போல. வாரம் கைவிடப்பட்ட வீடுகள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. வா, பெரிய வீடுங்க. அம்மா ஒருத்தர் வராங்க பாருங்க. இது என்னன்னு சொல்லி எனக்கு தெரியலை. யாருக்காவது தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இந்த என்ட்ரிலேயே நிறைய பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் கைவிடப்பட்ட நிலையில இருக்கு. என்னன்னு சொல்ல தெரியலை. அப்படியே ஊருக்கு போயிட்டு பார்ப்போம். பாருங்க, இந்த இடங்கள்லாம் இப்படிதான் இருக்கு. அந்த ஒன்னாவது வந்து தனி தீவா தான் இருந்திருக்கு. அப்படின்னா காரை தீவுன்னு சொல்லுவோம். அது பிறகு அந்த கோஸ்வே வந்து வர்றதுனால காரை நகரா மாத்திட்டாங்க. பாருங்க, இந்த இடத்துல பால் அடைந்து பழைய கைவிடப்பட்ட நிலையில இருக்கிற ஒரு பில்டிங் ஒன்றுங்க. இந்த இடங்கள்ல பஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. பழைய பில்டிங், காரை நகர யாழ்ப்பாணம் பஸ் எல்லாம் இருக்கு இந்த சைட்ல. பாருங்க, கடைகள் இருக்கு. விநாயகர் ஸ்டோர்ஸ். இது வந்து பெரிய கடை தொகுதி வந்து கைவிடப்பட்ட நிலையில காணப்படுற கடை தொகுதிகள் தான் எல்லாம். பஸ் எல்லாம் நிறைய இருக்கு பாருங்க. karainagar யாழ்ப்பாணம் அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த சைடில் கைவிடப்பட்ட நிலையில. ஓ my God, இங்க பாருங்க petrol shed. Shanmuganatham Lanka filling station Karainagar. 1 2 3 3 பம்ப்களை கொண்ட குட்டி ஷெட் உண்டு. எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த சைட் ஃபுல்லாகவே இலங்கை கடற்படைக்கு சொந்தமான இடங்கள் பாருங்க. ஃபுல்லாகவே வேலிகள் அடைத்து காணப்படுது. இந்த சைடில் ஒரு பெரிய கோயில் ஒன்று கட்டுறாங்க. வா, எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் ரெண்டாவது காண்றேன். இது வந்து ஒன்றாவது வந்து நைனா தீவுக்கு போயிருந்தேனே, அங்கேயும் இது மாதிரி நைனா தீவு இல்லைங்க, அனலை தீவு. அனலை தீவுலேயும் வந்து இவ்வளோ பெரிய கோயில் ஒன்று கட்டியிருந்தாங்க. பாருங்க, இவ்வளோ பெரிய கோயில் ஒன்று இப்போ இன்னும் இதை மேற்பகுதியெல்லாம் ஃபுல்லாகவே கட்டி முடிச்சில்லைங்க. எல்லாம் கட்டினா ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடத்துல. அப்படின்னா என்ட்ரிலேயே அந்த சைட்ல இருந்து பார்க்கல இந்த துண்டு ரொம்ப அழகாக விளங்குன்னு நினைக்கிறேன் இந்த இடங்கள். அப்படியே முன்னே போயிட்டு பார்ப்போம் வேற என்ன இருக்குன்னு சொல்லி. இந்த ரோட்டில் இந்த இடத்துல வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. பாருங்க, ரொம்ப பழமையான பழைய கோயில் ஒன்று, ஸ்ரீ ராஜேஸ்வரி அம்பாள் தேவஸ்தானம் ராஜபுரம்னு சொல்லி காணப்படுது. பாருங்க, ரொம்ப பழமையான கோயில் ஒன்றுங்க. ரொம்ப பழைய பெயிண்ட் எல்லாம் மங்கி காணப்படுது. நல்லா பாருங்க இருக்கு. ஓகே, இன்னைக்கு SLNS செலரான்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்கு. கோட்டை ஹம்மில் ஹீல் ரிசார்ட் அப்படின்னு ஒரு சின்ன தீவு ஒன்றில் அப்படி ஒரு கோட்டை ரிசார்ட் ஒன்று இருக்குது. அதுக்குரிய பாதையாக தான் இருக்குது. இந்த karainagar, இந்த காரை தீவுக்கு வந்து மின்சாரம் வந்து மின் கம்பங்களின் ஊடாகவே தான் வருது. அடுத்த தீவுகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, மின் பிறப்பாக்கி, சோலார் சிஸ்டம், அதே போல் காற்றாடிகள், மின் விசிறிகள் போல் அதுவால உற்பத்தி ஆக்குற அந்த மின்சாரம் தான் வந்துச்சு. ஆனால் மறுபடியும் நான் இந்த இடத்துக்கிட்டே வந்துட்டேன். நீங்கள் இன்னைக்கு நிறைய பஸ் வண்டிகள் எல்லாம் இருக்குது. இப்போ இன்னைக்கு சுற்று வீதின்னு சொல்லுவோம், அதாவது karainagar சுற்று வீதி. அதே போல் இன்னைக்கு ஒரு இடம் ஒன்று இருக்குது பாருங்க, karainagar தனியார் பஸ் உரிமையாளர் சங்கம் அப்படி சொல்லி ஒரு இடம் உண்டு. பாருங்க, இன்னைக்கு சின்ன கடைகளும் இருக்கு. பாருங்க, இந்த இடத்துலயும் கைவிடப்பட்ட நிலையில காணப்படுது. அதாவது சின்ன சின்ன பில்டிங், குட்டி குட்டி பில்டிங்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. இன்னைக்கு அப்படியே கைவிடப்பட்டிருக்குது. ஹமில்டன் கோட்டைன்னு சொல்லி இங்கே அந்த சைடு இருக்கு. இப்போ நான் போன சைடில் அந்த போட் இருக்கு பாருங்க. இந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி கைவிடப்பட்ட நிலையில இந்த வீட்டை எப்படி கட்டிருக்காங்கன்னு சொன்னால் அந்த கற்பாறையால தான் கட்டிக்கிறாங்க. என்ன கற்பாறை? பளிங்கு கற்பாறை, கொரல்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த கொரல்ஸால தான் கட்டிக்கிறாங்க. பாருங்க, இது ஃபுல்லாகவே விவசாய நிலங்க காரை நகர்ல. அது இந்த கோயிலை கட்டினாங்கன்னு சொன்னா வேற லெவலாக இருக்குங்க. இந்த சுற்றுப்புற சூழல்ல இதெல்லாம் நீர் போக்கல துண்டெல்லாம் ரொம்ப பச்சையா வேற லெவல்ல இருக்குன்னு தானே. அந்த டைமுக்கு வந்து காரை தீவு, இந்த karainagar அழகு வந்து பார்க்கறதுக்கே கொள்ளை அழகா இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ மெப்ப போட்டுக்கிட்டு தான் போயிட்டு இருக்கிறேன் உள்ளுக்கு. பாருங்க, இந்த சைடெல்லாம் அப்படியே விவசாய நிலங்கள்ங்க. எல்லா தீவுகளையும் விட இந்த இடங்கள்ல வந்து விவசாயம் மேற்கொள்றாங்க. அப்படின்னா வேளாண்மை பயிற்சியை வந்து இந்த காரை நகர்ல வந்து மேற்கொள்றாங்க. அடுத்த இடங்கள்ல வந்து மிக முக்கியமாக புகையிலை போன்று தான் செஞ்சாங்க. பாருங்க, இன்னைக்கு ஒரு பொது கிணறு ஒன்று துண்டாக்கப்பட்டிருக்குது, உடைக்கப்பட்டிருக்குது. பாருங்க, கால்நடை இருக்கு, வயல் வெளிங்க தானே. இது தாங்க அந்த கிராமத்து வாழ்க்கை கணக்கே இந்த வயல் வெளிகள் தான். ரொம்ப எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க, அழகா இருக்கு இந்த இடம் எல்லாம். அதாவது அந்த வயல் நிலங்கள் வந்து இப்போ வந்து வயல் செய்கிற சீசன்ல போல எல்லாம் அறுவடை செஞ்சுட்டாங்க. அந்த வயல் செய்கிற சீசன்ல வந்து இந்த இடம்லாம் சும்மா அப்படி அழகா பச்சை பசேல்னு இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். பாருங்க, இன்னைக்கும் அந்த பொது கிணறு ஒன்று காணப்படுது பாருங்க.
இடங்கள்ல எல்லாம் நிறைய பொது கிணறுகள். அதே போல இந்த சைடில் ஒரு பெரிய வீடு ஒன்று அப்படியே கைவிடப்பட்டிருக்குதுங்க. நான் நினைச்சேன் இந்த காரைத்தீவுல வந்து அடுத்த தீவுகளை போல கைவிடப்பட்ட வீடுகள் எல்லாம் இருக்காதுன்னு சொல்லி, ஆனா இங்கேயும் இருக்கு பாருங்க நிறைய. அதே போல குட்டி குட்டி ரோடெல்லாம் உள்ளுக்கு போகுது பாருங்க, மதில்கள் கொண்டு காணப்படுது பாருங்க. இங்கெல்லாம் நிறைய வீட்டு தோர்கள் இருக்கு இந்த இடங்கள்ல எல்லாம். சின்ன கடைகள் இருக்குங்க. பனை மரங்கள் எல்லாம் இருக்கு, நிறைய பனை மரங்கள் இருக்குங்க. அந்த உங்களுக்கு விளங்குதா இருக்கு. நான் இந்த வீடியோ வந்து அப்படி ரோவா விட்டுறேன் எப்படின்னு சொல்லி பாருங்க. அப்ப ஓ, karainagar சாலை டிப்போ, karainagar டிப்போ இருக்குங்க இன்னைக்கு. இலங்கை போக்குவரத்து அதோட பஸ், இலங்கை போக்குவரத்துக்கு சொந்தமான அந்த காரை நகருக்குரிய டிப்போ தான் இன்னைக்கு இருக்கு பாருங்க. இந்த இடம்லாம் பனை மரங்களால சூழப்பட்டிருக்குங்க. நைஸ். இணைய போஸ்ட் ஆஃபீஸ் ஒன்று இருக்கு. உப அஞ்சல் அலுவலகம், ஆரம்ப சுகாதார நிலையம், karainagar கிழக்கு, குடும்ப நல உத்தியோகத்தர். அதே போல இணைய கேரேஜ் ஒன்றும் இருக்கு பாருங்க. நிறைய இடங்கள் இருக்கு இந்த இடங்கள்ல. அதே போல ஓ my God, இங்க பாருங்க எவ்வளோ பெரிய பில்டிங் உண்டு. ஆனா அப்படியே கை விட்டிக்கிறாங்க. ஓ my God, ரொம்ப பெரிய பில்டிங் ஒன்றுங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வீடா இல்லாட்டி கடை தெருவான்னு கூட தெரியல, ரொம்ப பெரிதா இருக்குங்க பாருங்க. அப்படியே காடால சூழப்பட்டிருக்குது இந்த இடம். அப்படியே பெரிய மதில் கொண்ட ஒரு வீடுங்க. வீடுன்னு தான் நினைக்கிறேன். ஆமா வீடு. பா, என்ன பெரிய வீடுங்க இது பாருங்க. இந்த வீடெல்லாம் 1961ல கட்டப்பட்ட ஒரு வீடுங்க. பாவே, பழமை வாய்ந்ததுங்க. பா, இந்த வீடியோ வந்து நீங்க யாராவது பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா கட்டாயம் இது உங்களோட வீடியோவாக கூட இருக்கலாம், உங்களோட வீடுகளாக கூட இருக்கலாம். ரொம்ப பழமையான அழகான வீடுங்க. பாருங்க, ஐயா வந்து சைக்கிள் மிதிச்சு வந்து கொண்டிருக்கிறாங்க. ரொம்ப அழகான வீடுங்க. இந்த வீடியோ வந்து யாராலும் வெளிநாட்டில இருந்து அதே போல இந்த இடங்கள்ல இருந்து இடம் பெயர்ந்து புலம் பெயர்ந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா இந்த காரை நகர்ல இருந்து இது கூட உங்களோட வீடுகளா இருக்கலாம், உங்களோட சொந்த பூமி பிறந்த பூமியா கூட இருக்கலாம். கட்டாயம் அப்படி பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க சகோதரங்களே. பாருங்க, இந்த இடத்துலயும் பெரிய வீடுகள் வந்து காணப்படுது மயில் சுவரோட. ஆனா இந்த இடங்கள்ல இருந்து ஏன் விட்டு போனாங்கன்னு தான் எனக்கு தெரியல. இப்ப அடுத்த தீவுகளுக்கு வந்து அடிப்படை வசதிகள் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா இந்த இடங்கள்ல என்ன நடந்திருக்கு பாருங்க, பெரிய வீடுகள். இந்த பனை மரை காட்டுகளுக்கு நடுவுல நிறைய வீடுங்க.
நான் நினைத்து கூட பார்க்கல, இந்த காரை தீவுல, இந்த காரை நகர்லேயும் இப்படி வீடுகள் இருக்கும்னு சொல்லி நான் நினைத்து பார்க்கல. ஏன்னா இங்கெல்லாம் நிறைய பேர் வந்து குடிபெயர்ந்து அப்படி வந்து திருப்பி விட்டு போனாலும் வந்திருப்பாங்கன்னு நினைச்சிருந்தேன். ஆனா இங்கேயும் அதே மாதிரி காணப்படுது பாருங்க. இந்த வீட்டுக்கு என்ன குறைங்க, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. தோட்டம், வீடு, டொய்லெட், மடம் எல்லாமே இருக்கு இந்த இடத்துல. அப்போ விட்டு போயிட்டாங்க பாருங்க. இந்த இடத்துல புதுசா ஒரு வீடு ஒன்று கட்டுறாங்க, கூரைகள் எல்லாம் போட்டு. வா, எனக்கு ஒரு வெக்கம் ஒன்று காணப்படுது. லிஃப்ட் ஹால்னு சொல்லக்கூடிய அந்த ஜேசிபி. அப்புறம் இந்த வீட்டும் அப்படியே விடப்பட்டிருக்குது, கைவிடப்பட்டிருக்குது. இந்த இடங்கள்ல குடியேற்றங்களும் இடம்பெறுது, புது புது வீடுகளும் கட்டப்படுது. அதே போல கைவிடப்பட்ட வீடுகளும் நிறையவே காணப்படுது பாருங்க. நான் ரொம்ப ஸ்லோவா போறேன் போல இந்த இடங்கள்ல உங்களுக்கு பாக்குறதுக்கு இதா இருக்கும். என்ன செய்யுங்க, நான் அப்படியே பிரமிச்சுட்டு போட்டேன் இந்த இடங்கள்ல எல்லாம் பார்க்கல பாருங்க. இந்த இடமும் அப்படியே கைவிடப்பட்ட நிலையில இருக்கு. இன்னைக்கு சுவாமி முருகேசன் அறக்கட்டளைன்னு சொல்லி ஒரு இடம் வந்து பாருங்க. இன்னைக்கெல்லாம் குட்டி குட்டி ரோட் நிறையவே போகுதுங்க. இந்த இதுவும் கைவிடப்பட்ட ஒரு நிலையில. இன்னைக்கு ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்கு. வாவ், பாடசாலைக்கான உணவு ஊட்டு, யாழ்ப்பாணம் சுந்தரமூர்த்தி நாராயணர் வித்யாலயம், karainagar. ஓ, சுந்தரமூர்த்தி நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார். இது வந்து எப்போ கட்டப்பட்டதுன்னு தெரியல. ரொம்ப பெரிய ஒரு ஸ்கூல் ஒன்று தான் இந்த யாழ்ப்பாணத்துல காரைத்தீவுல. karainagar, காரைத்தீவுனே தான் வருது, karainagar. பாருங்க, இன்னைக்கெல்லாம் கடை வீதிகள் இருக்குது, கணேச மல்டி வீடுகள் இருக்கு. மில் ஒன்றும் காணப்படுது இன்னைக்கு. பாருங்க, இந்த வீடுகளுக்கெல்லாம் என்ன குறையுங்க. சாரி, பாருங்க, இன்னைக்கும் அப்படி ஒரு சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்னு சொல்லி அந்த சைட்ல இருக்கு. விளங்குதோ தெரியல உங்களுக்கெல்லாம். அதே போல இந்த சைட்ல வயல் வெளிங்க, அது அப்படியே அறுவடை செஞ்சிருக்காங்க பாருங்க. இதுக்கெல்லாம் வைக்கோல்னு சொல்லுவோம். அது அப்படியே மந்தைகள் வந்து மாடுகள் வந்து மேய்ந்து கொண்டிருக்குது இந்த இடத்துல. அந்த நந்தி உருவம் கொண்ட அந்த இதுகள் தான் அந்த மதில்கள்லாம் கட்டிக்கிறாங்க பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு அந்த இடங்கள்லாம். அப்புறம் இந்த இடம் அப்படியே கைவிடப்பட்டிருக்குது. என்ன இது? இல்ல, இது ஆக்கள் இருக்காங்க போலாம். தெற்கு உப அலுவலகம், பொது நூலகம், karainagar. ஓ, போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்குங்க karainagar. குட்டி போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று பாருங்க. இந்த சைட்லயும் ஒரு கைவிடப்பட்ட நிலையில வீடு, ஆனா ஆள் இருக்கு. இது வந்து அந்த வீடுகளை வந்து பாக்குறதுக்கு வந்து வச்சிருப்பாங்க போல. பாருங்க, ஸ்கூல் போயிட்டு வராங்க பொடியங்க ரெண்டு பேர்.
சைக்கிள் ஓட்டிக்கிட்டு போறாங்க. தென்பாண்டி சீமையிலே பேரோடு வந்தவளே. karainagar யாழ்ப்பாணம் பஸ் போகுது இந்த இடத்துல. குட்டி குட்டி ரோட்டுங்க நிறைய போகுதுங்க. எல்லாம் நான் இந்த மெயின் ரோட்டை ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து உங்களுக்கு அந்த ரோடு காட்டுறேன். பாருங்க, இன்னைக்கு என்ன இருக்கு? இது வரையறுக்கப்பட்ட காரைக்கிழக்கு கிராம சக்தி மக்கள் அலுவலகம், கிராம உத்தியோகத்தர், கிராம சேவைன்னு சொல்லுவோம். கலபூமி கல்வி அபிவிருத்தி களம், திருச்செந்தூரன் முன்பள்ளி நேசரி ஒண்ணுங்க. பாருங்க, இந்த இடத்துல கைவிடப்பட்ட ஒரு வீடு. வாவ், அழகா இருக்குங்க. கிட்ட கிட்ட நிறைய வீடுகள் கைவிடப்பட்ட நிலையில் இங்க பாருங்க. இன்னைக்கு ஒரு பெரிய வீடு ஒன்று 1861. ஐயோ, எவ்வளோ வருஷங்க இப்போ. கலபூமி கலையகம் பாருங்க, நிறைய இடங்கள் இருக்கு இந்த இடங்கள்ல. நைஸ். பாருங்க, யூஎன்பின்னு அடிச்சு எலெக்ஷன் டைம்ல அடிச்சிருப்பாங்க போல. AR Arumugam ஒழுங்கை. பாருங்க, இன்னைக்கு ஒரு வீடு ஒன்று அப்படியே இருக்கு, பழைய வீடுங்க. பாருங்க, நிறைய வீதிகள் இந்த இடங்கள்ல போகுது. இது வந்து மினி கொப் சிட்டி உப அஞ்சல் அலுவலகம் கலபூமின்னு சொல்லி. கலபூமி, வாவ், எப்படி ஒரு அழகான பேர் உண்டு, கலபூமி. வேற இதெல்லாம் கைவிடப்பட்ட நிலையில காணப்படுற அந்த கடை வீதிகள். அதே போல இந்த இடத்துல ஒரு கோவில், பிள்ளையார் கோவில் வீதின்னு சொல்லி அங்க சைட்ல அந்த ரோட் போகுது. அப்புறம் இதுல பெயிண்ட் எல்லாம் பாருங்க, பழமையான பெயிண்ட்டுங்க, உண்டியல்னு சொல்லி போட்டு. ஆனா இப்ப பெயிண்ட் அடிச்சு கொண்டிருக்கிறாங்க. வேற இந்த வீடு ஒண்ணு இருக்கு இன்னைக்கு. இல்ல நிறைய மக்கள் இருக்கிறாங்கன்னு நினைச்சேன், ஆனா பரவாயில்ல இருக்காங்க. கடை வீதிகள் இருக்கு, வீடுகள் இருக்கு. இந்த பாருங்க, இந்த வீடெல்லாம் அப்படியே கைவிடப்பட்டிருக்குது, உடைந்து உடைந்து காணப்படுதுங்க. ஓ, சோ சேட். இந்த எனக்கு அந்த வீடு கட்டி கொண்டிருக்கிறாங்க. சந்தோஷம் உறவு. இந்த இடத்துல என்ன சொல்றது, அந்த ஒடியல் இது செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த இடம். அப்படியே பார்க்கறதுக்கு குளிரா, இந்த பனை மரத்துக்கு அடியில போகல ரொம்ப குளிரா இருக்குது. இந்த இடங்கள்ல நிறைய வீடுகள் இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் இப்படி வைக்கோல் வந்து இப்படி ஃபுல்லாவே நிறைச்சு வச்சிருக்காங்க பாருங்க. இன்னும் ஒரு பெரிய வீடு ஒன்று காணப்படுது. இந்த வீட்டை ஷேப்பை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வித்தியாசமா இருக்குங்க. இந்த வட்டமா இருக்கும் அப்படி இருக்கு பாருங்க. அந்த வீடு அப்படியே கைவிடப்பட்டிருக்குது. அதே போல அந்த சைட்ல புது வீடு வந்து நிர்மாணிச்சிக்கிறாங்க பாருங்க, கட்டிக்கிறாங்க. ரொம்ப அழகா இருக்காது. ஓ, இன்னைக்கு பழைய அந்த ரயில்வே ட்ரக்குல வைக்கக்கூடிய அந்த பலகைகள் எல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் சேர்க்குறாங்களா? ஓ, இங்க பாருங்க, நிறைய இருக்காது. இது ஒரு பழைய பில்டிங் ஒண்ணுங்க.
ஆமாங்க, அந்த பழைய இரும்பு தகடு எல்லாம் சேர்க்குறாங்க இந்த இடத்துல. வலைகள், கவுரு, கயிறு, கட்டிட துண்டுகள் எல்லாம் இந்த இடத்துல சேர்க்குறாங்க. ஸ்ரீ வீரபத்திர தேவஸ்தாலயம்க்கு அந்த சைடில் போகிறேங்க. காரை நகர்ட இன்றைய நிலவரம் தான்ங்க இது. பாருங்க, இந்த இடத்துல மலை தளப்படம் செய்கிற ஒரு இடம் ஒன்று இருக்கு. இந்த அம்மா சைக்கிள் மிதிச்சுட்டு போகிறாங்க. டிராக்டர் ஒன்று வருது பாருங்க. கடை ஒன்று இருக்கு பாருங்க. ஆனால் இந்த இடங்கள்ல கிட்ட கிட்ட அடுத்த தீவுகளை விட இந்த இடங்கள்ல கிட்ட கிட்ட நிறைய கடைகள் இருக்கு பாருங்க. இந்த இடங்கள்லையும் கைவிடப்பட்ட வீடும் இருக்கு, அதே போல புதுசாக கட்டப்பட்ட வீடும் இருக்கு. வாவ், அழகான இடங்க. பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க. அந்த சைடு இந்த சைடு எல்லாம் நடுவில் பனை மரங்கள், எனக்கு கிணறு உண்டு, பொது கிணறு உண்டு. வாவ், ரொம்ப அழகா இருக்கு இந்த இடம். கலட்டி குளம்னு சொல்லக்கூடிய அந்த குளம் தான் இது. ரொம்ப அழகா இருக்கு இந்த இடம். அதே போல இந்த இடம் நான் வந்து இதெல்லாம் வந்து பஸ் ஹோல்ட்னு நினைச்சு கொண்டு இருந்தேன். பஸ் ஹோல்ட். ஆனா பஸ் ஹோல்ட் இல்லை. இந்த இடங்கள் எல்லாம் வந்து யாராலும் ஒரு குடும்பத்துல வந்து ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னா அதை மாதிரி தங்குறதுக்கு அப்படின்னு சொன்னா வெயிலுக்கு தானே, வெயில் இருந்து தங்குறதுக்கு அதை மாதிரி இடங்கள் செஞ்சு கொடுப்பாங்க பாருங்க. எனக்கு ஒரு கைவிடப்பட்ட நிலையில ஒரு வீட்டு பகுதி. அது உண்மையிலுமே நல்ல விடயம் ஒன்று தான். இங்கே பாருங்க, எலு நேசர் ஜெப ஆலயம் சொல்லி ஒரு கிறிஸ்தவ சர்ச் ஒன்று மாதிரி இருக்கு. சர்ச் தாங்க அது. இந்த இடங்கள் ஃபுல்லாவே வயல்வெளிகள் தான். உண்மையிலுமே நல்லா இருக்கு, அழகா இருக்கு இந்த இடம் பார்க்கறதுக்கு. பாருங்க, கால்நடைகள், ஆடு மாடு எல்லாம் இருக்கு இந்த இடங்கள்ல. இந்த காத்து வந்து இதமா இருக்குங்க. வாவ், நைஸ் ஃபீலிங் அது உண்மையிலுமே. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த அந்த இடங்கள்ல வந்து டிராக்டரை கொண்டு உழுது கொண்டிருக்கிறாங்க வயல் நிலங்களை. இந்த இடத்துல பாருங்க, ஒரு பெரிய பில்டிங் உண்டு. இது என்ன இது போர்டை பார்ப்போம். கலாசார மத்திய நிலையம், பிரதேச செயலாளர் பிரிவு, காரைநகர்னு சொல்லிக்குது. அதே போல இந்த இடங்கள்ல வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பில்டிங்ஸ் எல்லாம் இருக்குதுங்க. என்னன்னு சொல்லி பார்ப்போம். இதான் இந்த இடத்துல அப்படியே கொஞ்சம் பெரிய பெரிய பில்டிங், சவுக்கு மரம், மதில் வேலி எல்லாம் காணப்படுது. என்ன இடமா இருக்கும் இது? ஆஹா, பிரதேச செயலகம் காரைநகருங்க இது. இங்கனைக்கும் பெட்ரோல் செட் ஒன்று இருக்கு பாருங்க.
இன்னைக்கு ஒரு கொஞ்சம் பெரிய பெட்ரோல் செட், ஆனால் ரெண்டு பம்ப் தான் இருக்குது. அந்த பெட்ரோல் செட்டை விட நல்லா இருக்குது. தெல்ல முத்து சுவையகம்னு சொல்லியிருக்கு. இந்த ரோட்டில் போனால் அப்படியே jaffna தாங்க. நாங்கள் படகுல வந்தோம், அதனால இந்த சைடில் போவோம். Karainagar development society bus stand சொல்லியிருக்கு. karainagar சுற்று வீதி. இந்த இடத்துல பாருங்க, பீப்புள்ஸ் பேங்க் மக்கள் வங்கியும் இருக்கு. இந்த இடத்துல எல்லாமே இருக்கு போல. இதுதான் கமநல சேவைகள் நிலையம். இந்த இடம் தான் டவுன் நினைக்கிறேன் நான். பாருங்க, கொஞ்சம் டவுன் ஏரியா மாதிரி காணப்படுது. karainagar தொழில் பயிற்சி நிலையம் BTA. அதுவும் பழைய பில்டிங் மாதிரி தான் இருக்கு. பாருங்க, இந்த இடத்துல ஒரு கோவில், கொஞ்சம் பெரிய கோவில் போல இந்த காரை நகர்ல. ஆமாங்க, இங்கேயும் வைக்கோல் வைத்திருக்கிறாங்க. என்ன கோவில் பேரை தெரியல, பெரிய கோவில் ஒன்று தான் இது. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல பாருங்க, நிறைய தண்ணீர். கால்நடை பராமரிப்பு நிலையம். ஓ my God, இதுக்கு கூட பராமரிப்பு நிலையமா? ரொம்ப சந்தோஷங்க. கோவளம் வெளிச்ச வீடுன்னு சொல்லிக்குது. NSB school bank. Okay okay, இது தலைமை அலுவலகம், பிரதேச சபை, karainagar. அதே போல் இந்த சைடில் karainagar இந்து கல்லூரி தேசிய பாடசாலை. கொஞ்சம் பெரிய ஸ்கூல் ஒன்றா இருக்கு இந்த இடத்துல. வாவ், இதுதான் அந்த டவுன் போலங்க. பாருங்க, இங்கனைக்கு ஒரு சிலை ஒன்று காணப்படுது. அதே போல் இது வந்து என்னடா இது, சர்ச் மாதிரிக்கு. நடராஜா மெமோரியல் ஹால், புனிதா பல்பொருள் வாணிபம், மினிமார்ட், வான் நதி உணவகம். அதே போல் இந்த இடங்கள் வந்து இதுதான் பிரதேச வைத்தியசாலை. பிரதேச வைத்தியசாலையில் ஸ்கூல் படிங்கெல்லாம் இருக்காங்க. என்ன செய்கிறாங்க? நோ டேமேஜா? பிரதேச வைத்தியசாலைங்க. பாருங்க, கொஞ்சம் பெரிதாக காணப்படுது இந்த ஹாஸ்பிட்டல் கூட இந்த காரை நகர்ல. இந்த இடங்கள்லாம் கொஞ்சம் டவுன் மாதிரி காணப்படுது. அப்படின்னா எல்லா அந்த நிர்வாகங்களும் கிட்ட கிட்டே காணப்படுது. பாருங்க, இன்னைக்கு ஹார்ட்வேர் சிவபாதம் தவ மணி ஹார்ட்வேர் ஒரு பெரிய பில்டிங் ஒன்று மிக்குது. அம்மா ஒன்று பார்த்து கொண்டு போறாங்க. டெய்லர் ஷாப் கூட இங்கே இருக்குங்க. அதே போல் இங்கே பாருங்க, கைவிடப்பட்ட வீடுகளும் குட்டி குட்டி வீடுகளும் அதுகளுக்கு காணப்படுது.
ஓ, இந்த இடத்த பாருங்க. இதுவும் பெரிய ஒரு கடை வீதி, ஆனால் கைவிடப்பட்டு. மின் ஒட்டு தொழிலகம், ஒட்டு தொழிலகம். ஓ, வெல்டிங் ஷாப்பா? ஐயா ஐயோ, பாருங்க இந்த கடை தொகுதியில் பாருங்க, கூரை இல்லை, ஆனால் சுவரெல்லாம் அப்படியே இருக்கு. இந்த சைட்லேயும் அதே மாதிரி தான். பழைய பில்டிங், அந்த காலத்துல எல்லாம் தலை நிமிர்ந்த கட்டிடங்களாக காணப்பட்டு. சிந்துஜா வீடியோ நிறைய இருக்குங்க. ஆதித்யன், நாகமுத்து ஸ்டோர்ஸ் அப்படி நிறைய கைவிடப்பட்ட நிலையில இருக்கு. இங்க ஹார்ட்வேர் எல்லாம் கூட இருக்குங்க. பாருங்க, மண்டையும் ரெண்டு வகையான மண் இருக்கு. இது ஒரு ஹார்ட்வேர், இந்த சைட்ல ஹார்ட்வேர். உமா பியூட்டி, ஓ அது கூட இருக்கா இங்க. பாருங்க, ஆடுகள் எல்லாம் ரோட்ல போய்த்து கொண்டிருக்குது. இது அம்பாள் மில்ஸ், மில்ஸ்ங்க, அரைக்கிற ஆலயம்னு சொல்லி தமிழால போட்டிருக்காங்க. சுப்பிரமணியம் வீதி, தனுசன் உணவகம் ஹோட்டல். இந்த யாழ்ப்பாணத்துல, அதாவது இந்த இலங்கையில யாழ்ப்பாணத்துல இருக்கிற பிரதேசங்களுக்கு வந்தீங்கன்னு சொன்னா இந்த தமிழ் சொற்கள் ரொம்பவே இருக்கும். நானும் இந்த இடங்கள்ல வந்து நிறைய தமிழ் சொற்களை வந்து படிச்சுட்டேங்க. உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷம். நிறைய சொற்கள் நாங்கள் பாடசாலை காலங்களில் படிச்சிருப்போம், ஆனால் பயன்பாடுகள் இருக்காது. ஆனால் இந்த இடங்கள்ல வந்து அதை மாதிரி பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இங்க பாருங்க, இன்னைக்கு அறிவாலயம் karainagar மாணவர் நூலகம். வாவ், திறந்திருக்கும் நிலை முற்பகல் 9:01, பிற்பகல் 2:30 5:30. கசுரினா கடற்கரை, வாவ், இங்கே தான் இருக்காது. அமரர் திரு அம்பலவாளர் பொன்னம்பலம் அவர்களின் ஞாபகார்த்த அன்பளிப்பு. பார்த்தீங்களா, இந்த சொன்ன அன்பளிப்பு நிறைய இருக்கு. கோவளம் வெளிச்ச வீடுக்கு 4 கிலோமீட்டர் நேராக போகணும். இப்போ நாங்கள் அந்த கசுரினா பீச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு போயிட்டு பார்த்துட்டு வருவோம். அங்கே நிறைய கடை வீதிகள் இருக்கு. இந்த கடற்கரை வந்து கசுரினா கடற்கரைன்னு சொல்ற அந்த கடற்கரை வந்து யாழ்ப்பாணத்திலேயே ரொம்பவே ஃபேமஸான ஒரு கடற்கரைங்க. காங்கேசன்துறை மாதிரி இந்த இடமும் ரொம்பவே ஃபேமஸானது.